விதமாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்களாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாருமே ஒட்டுமொத்தமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரே குரலாக ஒலிக்கப்பட வேண்டும் என்பது இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய கோரிக்கையாக இங்கே முன்வைக்கப்படுகின்றது. அனைவருமே முன்வைத்து நமக்கான அரசியல் ஆளுமையை உருவாக்கணும். இந்த உளவியல் உளவியல் ரீதியான நம்மளை வந்து உளவியல் ரீதியான அதை தாக்குதல் தாக்குதலாக தான் சொல்ல முடியும். இந்த பட்டியலுக்குள்ளே அடைத்து வைத்து உளவியலாக வந்து நம்மளை சிறுமைப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. மற்ற கம்யூனிட்டியெல்லாம் பாருங்கள், எத்தனையோ கம்யூனிட்டி எஸ்சி பட்டியல் இருந்தாங்க, எல்லாருமே வெளியில் போயிட்டாங்க. குறிப்பாக கூட எடுத்துங்க, வன்னியர் சமுதாயமும் அவங்களும் வந்து எஸ்சி பட்டியலேருந்து வெளியில் போயிட்டாங்க. அப்பயே நம்மளும் போராடி இருந்தாலும் போராடினாங்க, குரல் கொடுத்தாங்க, அதை வந்து பகிரங்கமாக பண்ணுறதுக்கான ஒரு சூழல் இல்லாமல் போச்சு, அவங்களும் வெளியில் போயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாடார் சமுதாயமாக இருக்கட்டும், அவங்களும் எஸ்சி பட்டியலில் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் அந்த பட்டியலை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இன்றைக்கி எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய வளர்ச்சி.